அமரர் Kalki avargalin alai Osai, அத்தியாயம் மூன்று. கிட்டாவையர் பட்டணத்து நாகரிகத்தை கிராம மக்களுக்கு கொண்டு வர ஆசைப்பட்டார். அந்த ஆசையின் அறிகுறியாக சில காலமாய் அவர் தமது மனைவியை பெயர் சொல்லி நாலு பேருக்கு முன்னால் கூப்பிடவும் அவளுடன் சங்கோசமின்றி சம்பாஷிக்கவும் ஆரம்பித்தார். பீகார் பூகம்பத்தையும் லலிதா தபால் ஆபீஸ் சென்றதையும் சம்பந்தப்படுத்திய தமது மனைவியின் பேதமையை எண்ணிய போது அவர் முகம் புன்னகை பூத்து மலர்ந்தது. சரசு, பீகார்ல பூகம்பம் வந்தா இவ்விடத்துல என்ன வந்தது? வீண் கபாரா செய்யாதே என்று சொன்னார். இது என்ன பேச்சு? பூகம்பம் பீகார்லேருந்து இவ்விடத்துக்கு வர எவ்வளவு தூரம் செல்லும்? அதெல்லாம் ஒன்னும் வராது. நம்ம ஊருக்கும் பீகாருக்கும் ஆயிரத்து நூறு மைல் தூரம் இருக்கு. அது உனக்கு தெரியுமா? அலட்டி கொள்ளாதே. ஆமா, நான் வீணா அலட்டிக்கிறேன். நீங்க இந்த சமயத்தில் சீமாச்சுவையர் மத்தியஸ்தம் செய்ய ஆரம்பித்தார். ஓய், பெற்ற முனம் பித்து என்றது கேட்டதில்லையா? பெற்ற தாய்க்கு அப்படிதான் கவலையா இருக்கும். நம்மை போன்ற தடியர்களுக்கு நிர்விசாரம் என்றார். ஆமா ஆமா, உலகத்துல ஒருவரும் பெண் பிள்ளை பெக்கல, இவதான் அதிசயமா பெத்திருக்கா. பூவரச மரத்தை தேள் கொட்டி புளிய மரத்துக்கு நெறி கட்டியதா என்ற கதையால இருக்குது. பீகார்ல பூகம்பம் வந்தா அதுக்கு நம்ம இங்க பயந்து சாகணும்னு சொல்றா. இதுக்குதான் நான் பெண் கல்வி வேணும்னு சொல்றேன். மறுபடியும் சீமாச்சுவையர் குறுக்கிட்டு, ஓய், மத்திய சாப்பாட்டுக்கு மேல ஒரு கழுத ஆட்டம் போடலாமா என்றார். பேஷா போடலாம், இங்கே சாப்பிடலாமா ஓய் என்றார் கிட்டவையர். வேண்டாம், அப்புறம் நம்முடைய வீட்ல என்று சொல்லிக்கொண்டே சீமாச்சுவையர் வெளியேறினார். கிட்டாவையர் கொல்லை கிணற்றடிக்கு குளிப்பதற்கு சென்றார். சரஸ்வதி அம்மாள் வீட்டு வாசலுக்கு சென்று குழந்தை லலிதா பீகார் பூகம்பத்துக்கு தப்பி பத்திரமாய் வந்து சேர வேண்டுமென கவலையோடு அவள் வரும் வழியை பார்த்து கொண்டிருந்தாள். அக்ரஹாரத்தின் வீதி திரும்பி கொஞ்ச தூரம் போனதும் பெரிய சாலை இருந்தது. சாலையோடு அரை பர்லாங்கு தூரம் நடந்தால் தபால் சாவடி இருந்தது. லலிதா ஓட்டமும் நடையுமாக சென்று ஐந்து நிமிஷத்தில் தபால் ஆபீஸை அடைந்தாள். அவள் உள்ளே போவதற்குள் ரன்னர் தங்கவேலு தபால் மூட்டையை கொண்டு போய் போஸ்ட் மாஸ்டர் முன்னிருந்த மேஜையின் மேல் வைத்திருந்தான். நாலு அடி நீளமும் மூன்று அடி அகலமும் உள்ள அந்த மேஜையில் நாலாயிரம் இடத்தில் மை கொட்டிய அடையாளங்கள் காணப்பட்டன. போஸ்ட் மாஸ்டர் பேனாவை மேஜை மேல் தீட்டிவிட்டு தான் எழுதுவது வழக்கமோ என்று சொல்லும்படி தோன்றியது. தபால்கார பாலகிருஷ்ணன் ரன்னர் தங்கவேலுவை பார்த்து, ஏன்பா இத்தனை நேரம்? வழியில எங்கேயாவது படுத்து தூங்கிட்டு வந்தீங்களோ என்றான். தினம் உனக்கு இது ஒரு கேள்வி. அஞ்சு மைல் தூரம் ஜிங்கு ஜிங்குன்னு ஓடி வந்து பார்த்தா உனக்கு தெரியும் என்றான் தங்கவேலு. சும்மா இருங்க அப்பன்மார்களே, இதோ கிட்டாவையர் வீட்டு குழந்தை வருது என்று சொல்லிவிட்டு பங்காரு நாயுடு தன் கையிலிருந்த நோட்டு புத்தகத்தில் ஆழ்ந்த கவனம் செலுத்தினார். லலிதா ஓடி வந்ததினால் ஏற்பட்ட மூச்சு இரைப்புடனே, போஸ்ட் மாஸ்டர், எனக்கு ஏதாச்சும் லெட்டர் வந்திருக்கா என்று கேட்டாள். போஸ்ட் மாஸ்டர் அப்போதுதான் அவளுடைய வரவை அறிந்தவர் போல் நிமிர்ந்து பார்த்து, ஓஹோ, நீயா குழந்தை, கொஞ்சம் உட்காரு, தபால் கட்டை உடைச்சி பார்த்துட்டு சொல்றேன் என்றார். இன்னும் கட்டை உடைக்கலையா சார்? கட்டும் உடைக்கல, குட்டும் உடைக்கல, சீக்கிரம் உடைங்க சார். ஏம்மா இவ்ளோ அர்ஜென்ட்? அர்ஜென்ட் தான் சார். இன்னைக்கு பம்பாயிலேருந்து எனக்கு ஒரு லெட்டர் வருது. இவ்வளவு தானே? ஹம், பம்பாயிலிருந்து தானே? இதுக்கா இவ்ளோ அவசரம்? ஒருவேளை சிங்கப்பூரிலிருந்து கடிதம் வருதாக்குன்னு என்று நான் பார்த்தேன். சிங்கப்பூர் ரொம்ப ஒசத்தியா எங்க பம்பாயை விட? உங்க பம்பாய் மட்டும் ஒசத்தியோ எங்க சிங்கப்பூர்ல? எங்க பம்பாயில விக்டோரியா டெர்மினஸ் ஸ்டேஷனை நீங்க பார்த்தா அப்படியே அசைந்து போயிடுவேல் சார். எங்க சிங்கப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு உரை போட காணாது உங்க விக்டோரியா டெர்மினஸ், தெரியுமா குழந்தை? எங்க பம்பாயில எட்டு மாடி வைத்த வீடு இருக்கு சார். ம், இவ்வளவுதானா? சிங்கப்பூர்ல இருபத்தி நாலு மாடி வைத்த வீடு இருக்கே. எங்க பம்பாயில மச்சு வைத்த மோட்டார் பஸ் இருக்கே. எங்க சிங்கப்பூர்ல மாடி வச்ச ரிக்ஷா வண்டி இருக்கே. எங்க பம்பாயில வலுவலுன்று தார் ரோடு இருக்கே. ஹம், எங்க சிங்கப்பூர்ல ரப்பர் ரோடே போட்டிருக்கு. ம், வந்து வந்து எங்க பம்பாயில அத்தாங்கா இருக்காளே. ஹூ, எங்க சிங்கப்பூர்லே ஐயங்கார் இருக்காரே. உங்களோட போட்டி போட என்னால முடியாது. தபால் கட்ட பிரிங்கோ சார். நிஜமா பிரிச்சு விடட்டுமா? நிஜமா சீக்கிரமா பிரிங்கோ சார். உங்களுக்கு ரொம்ப புண்ணியம் உண்டு சார். இதோ உடைச்சிட்டேன் குழந்தை என்று சொல்லிக்கொண்டே போஸ்ட் மாஸ்டர் தபால் கட்டை பிரித்து தபால்களின் விலாசத்தை ஒவ்வொன்றாய் பார்க்கத் தொடங்கினார். அச்சா, இதோ இருக்குது குழந்தை பம்பாய் கடிதம். ஆனா விலாசம் தப்பா இருக்கே. உங்க அப்பா பேரல்லவா இது? இங்க கொடுங்க சார், பார்க்கலாம். இது எங்க அப்பாவுக்கு தான். எங்க அத்திம்பேர் எழுதியிருக்காரு. இன்னும் பாருங்க சார், எனக்கு கட்டாயம் லெட்டர் இருக்கும். ஆ, இதோ இன்னொன்னு இருக்கு. ஆனா இதுவும் உங்க அப்பாக்கு தானே? இங்க கொடுங்க. ஆமா, இதையும் அப்பாட்ட கொடுத்துட்றேன். எனக்கு ஏதாச்சும் கடிதம் இருக்கான்னு கொஞ்சம் நல்லா பாருங்க சார் என்று ஏமாற்றமான குரலில் கூறினாள் லலிதா. போஸ்ட் மாஸ்டர் எல்லா தபால்களையும் பார்த்த பிறகு கடைசியாக அடியில் இருந்த கடிதத்தை பார்த்து, ஆ, இதோ இருக்கு உன் தபாலு, எல்லாவத்துக்கும் அடியில போய் உட்கார்ந்திருக்கு என்று சொல்லிவிட்டு எடுத்து கொடுத்தார். லலிதா ஆவலோடு அக்கடிதத்தை வாங்கிக் கொண்டு வாசற்பக்கம் குதித்தோடினாள். தபால் ஆபீஸின் வாசலையே உரையை உடைத்து உள்ளே இருந்த கடிதத்தை எடுத்து பார்த்தாள். அந்த கடிதத்தில் பின்வருமாறு எழுதியிருந்தது.
தாதர், பம்பாய், பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. என் பிரியமுள்ள உயிருக்கு உயிரான தோழி லலிதாவுக்கு அத்தாங்கால் சீதா அன்புடன் எழுதியது. போன ஞாயிற்றுக்கிழமை நான் எழுதிய கடிதம் உனக்கு கிடைத்திருக்கும். அதை எழுதும்போது மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். வரிந்து வரிந்து நாலு பக்கம் எழுதி தள்ளினேன். நான் எழுதும்போது அம்மா வந்து பார்த்துவிட்டு, சீதா, இவ்வளவு நீளமா கடிதம் எழுதுறதுக்கு அப்படி என்னத்தான் சமாசாரம் இருக்கும் என்று கேட்டாள். அம்மா, இந்த நாலு பக்கம் எழுதியும் எனக்கு இன்னும் சமாசாரம் முடியலம்மா. தொடர்கதை மாதிரி அடுத்த வாரமும் எழுதப் போகிறேன் என்றேன். அம்மா என் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு, என் கண்ணே, இப்படியே நீயும் லலிதாவும் உங்களுடைய ஆயுள் முழுவதும் சிநேகிதியா இருக்கணும் என்றாள். அப்பொழுது அம்மாவின் கண்ணில் கண்ணீர் சரிந்திருப்பதை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டு போனேன். இது என்ன அம்மா, எதற்காக கண்ணீர் விடுகிறீர்கள் என்று நானும் வருத்தமாக கேட்டேன். ஒன்னும் இல்லை சீதா, எனக்கு இந்த உலகத்துல சிநேகிதிகளே இல்ல. நீயாவது ஒரு நல்ல சிநேகிதியை பெற்றிருக்காயே என்பதாக சந்தோஷப்பட்டேன். வேறொன்றும் இல்லை என்றாள். அது எப்படி அம்மா, சந்தோஷத்தினால் யாராவது கண்ணீர் விடுவாங்களா என்று மறுபடியும் கேட்டேன். எத்தனையோ கதை புத்தகங்கள் படிக்கிறாயே சீதா, ஆனந்த கண்ணீர் என்று கேட்டதில்லையா என்றாள். நானும் லலிதாவும் சிநேகிதியா இருப்பதில் உனக்கு அவ்வளவு ஆனந்தமா என்று ஆச்சரியத்துடன் கேட்டேன். ஆமா சீதா, யார் கண்டார்கள்? எனக்கு ஏதாவது கால தலைய வலித்ததென்றால் உனக்கு வேறு துணை யார்? அம்மாவினுடைய மனதிற்குள் எங்களுக்கு வரப்போகிற விபத்து தெரிந்ததோ என்னமோ லலிதா. நான் மேலே என்னத்தை எழுதுவேன்? சென்ற கடிதம் எழுதின மறுநாளே அம்மா சுரமாக படுத்து கொண்டாள். சாதாரண ஜுரம் என்று இரண்டு நாட்களில் சரியா போய்விடும் என்று அம்மா சொன்னதை நம்பி சும்மா இருந்து விட்டோம். மூன்றாம் நாள் அப்பாவுக்கு ஏதோ சந்தேகம் வந்து டாக்டரை அழைத்து வந்தார். டாக்டர் டைஃபாய்டு ஜுரம் என்று சொல்லிவிட்டார். இந்த அம்மா போஷாக்க குறைவினால் ரொம்பவும் மெலிந்து போயிருக்கார். இத்தனை நாள் கவனிக்காமல் இருந்து விட்டீர்களே என்று அப்பாவை டாக்டர் கேட்டபோது எனக்கு சுருக்கென்றது. அடிக்கடி அம்மா விரதம் இருந்ததும் பட்டினி கிடந்ததும் அதை பற்றி அப்பா கொஞ்சம் கூட கவனிக்காமல் இருந்ததும் ஞாபகம் வந்தது. லலிதா, அதையெல்லாம் இப்போது எழுதி என்ன பிரயோஜனம்? அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப அதிகமாகிவிட்டது. கடவுள் அருள் இருந்தால் பிழைப்பாள் என்று அப்பாவிடம் டாக்டர் சொல்லிக் கொண்டிருந்தார். கடவுளின் அருள் இருக்குமா லலிதா? அல்லது கடவுள் என்னை அனாதையாக விட்டுவிட்டு அம்மாவை அவரிடம் அழைத்து கொண்டு விடுவாரா? மாமாவுக்கு அப்பா கடிதம் எழுதியிருக்கிறார், உடனே புறப்பட்டு வரும்படி. நீயும் சொல்லு, மாமா வந்தா ஒருவேளை அம்மா பிழைத்து கொண்டாலும் பிழைத்து கொள்ளுவாள். அடுத்த வாரம் கடிதம் உனக்கு எழுதுவேனோ என்னமோ தெரியாது. கடிதம் எழுதினாலும் எழுதாவிட்டாலும் எப்பொழுதும் உன் நினைவாகவே இருப்பேன். உன் அருமை தோழி சீதா. தபால் சாவடி திண்ணையில் நின்றபடியே மேற்படி கடிதத்தை படித்த லலிதாவின் உள்ளம் உருகிவிட்டது. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கிற்று விம்மி அழத் தொடங்கினாள்.
விம்மிய சத்தம் தபால் ஆபீஸுக்குள்ளே கேட்டது. Post master Bangaru Naidu, postman Balakrishnan, runner Thangavelu ஆகிய மூன்று பேரும் வெளியே ஓடி வந்து பார்த்தார்கள். என்னம்மா, என்ன என்று கவலையுடன் கேட்டார்கள். கையில் பிரித்து வைத்திருந்த கடிதத்தை பார்த்துவிட்டு, குழந்தை கடிதத்தில் ஏதாவது துக்க சமாசாரம் இருக்கிறதா என்றார்கள். ஆமா, பம்பாயில் இருக்கிற என்னுடைய அத்தைக்கு உடம்பு சரியில்லையா என்றாள் லலிதா. இதற்கு ஏன் அம்மா அழ வேண்டும்? உலகத்தில் எத்தனையோ பேருக்கு உடம்பு வருகிறது, சுஸ்தமாகிவிடவில்லையா என்றார் போஸ்ட் மாஸ்டர். பிறகு, பாலகிருஷ்ணா, இந்த குழந்தையை கிட்டவையரின் வீடு வரையில் கொண்டு போய் விட்டு வா என்றார். ஆகட்டும் சார், வாமா என்று சொல்லிக்கொண்டே பாலகிருஷ்ணன் புறப்பட்டான். அத்தியாயம் இரண்டு. கிட்டவையரின் மனைவி சிறிது நேரம் வாசலில் கால் கடுக்க நின்று லலிதாவை எதிர்பார்த்தாள். பிறகு சற்று நேரம் திண்ணையில் உட்கார்ந்து பார்த்தாள். வீதியோடு யாராவது புருஷர்கள் சென்றால் உடனே எழுந்து நேரில் போய் நின்று கொள்வாள். இரண்டொரு தடவை வீட்டுக்கு உள்ளேயும் போய்விட்டு வந்தாள். கடைசியாக லலிதா கையில் பிடித்த கடிதத்துடன் கண்ணில் கண்ணீருடன் துணைக்கு தபால்கார பாலகிருஷ்ணனுடன் வருகிறதை பார்த்ததும் சரஸ்வதி அம்மாள் மனம் கலங்கி விட்டாள். பாய்ந்து சென்று குழந்தையை தாவி கட்டிக்கொண்டு, அடி பெண்ணே, என்னடி விஷயம்? நான் பயந்தது சரியா போய்விட்டதே. பாலகிருஷ்ணா, குழந்தை ஏப்பா அழுகுறா? தடுக்கி விழுந்துட்டாளா என்று அலறினாள். மனக்குழப்பத்தினால் அக்கம் பக்கத்து வீட்டு ஆண் பிள்ளைகள் வாசலில் வந்து நிற்பதை கூட அவள் கவனிக்கவில்லை. அம்மா இவ்விதம் கேட்டதும் லலிதாவின் தேம்பல் அதிகமாகிவிட்டது. ஆனா பாலகிருஷ்ணன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பம்பாயிலேருந்து ஏதோ கடிதம் வந்திருக்கு, அதை படிச்சுட்டு குழந்தை அழுகுது என்றான். இவ்வளவுதானா? கடிதத்துல என்ன எழுதியிருக்கிறது லலிதா? என்னதான் இருந்தாலும் நீ எதுக்கு அழணும் என்று சரஸ்வதி அம்மாள் கேட்டாள். எதுக்கும் லலிதாவிடமிருந்து பதில் வராமல் போகவே சரஸ்வதி அம்மாவுக்கு கோபம் வந்துவிட்டது. யாராச்சும் செத்து கித்து தொலைஞ்சிட்டாங்களா என்ன? நீ சொல்லலைன்னா நானே பாத்துக்கிறேன் என்று லலிதாவின் கையில் இருந்த கடிதத்தை பிடுங்கினாள். கொல்லை கிணற்றில் வித்ராந்தியாக குளித்துவிட்டு அப்போதுதான் வீட்டு கூடத்துக்கு வந்து கிட்டாவையர் வாசலில் நடந்த கலாட்டா சத்தத்தை கேட்டுவிட்டு வெளியே வந்தார். தான் சொன்னதை கேளாமல் லலிதா தபால் ஆபீஸிற்கு போனதுக்காக அவளை தம் மனைவி அடிப்பதாக எண்ணிக்கொண்டு, இந்தா சரசு, குழந்தைய அடிக்க வேணான்னு சொன்னா இப்படிதான் நாலு பேரு சிரிக்கிற மாதிரி தெருவுல நின்று அடிப்பியா? உள்ள வந்து கதவை தாப்பால் போட்டு அவளை அடிச்சு கொன்னுடு, தெருவுல வேணாம் என்றார். நான் ஒன்னும் உங்க பொண்ணை அடிக்கவும் இல்ல கொல்லவும் இல்ல. தபால் ஆபீஸ்ல இருந்து வரும்போது அழுதுகிட்டே வந்தா. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாதபடி கையில வச்சிருந்த கடிதத்தை வாங்கி படிக்கலான்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க வந்து அடிக்கிறீங்க கொல்றீங்கன்னு சொல்றீங்க. நீங்களும் உங்க பொண்ணும் எப்படியாச்சும் போங்க, என் வயித்துல இவ பிறக்கலன்னு நான் நினைச்சுக்கிறேன் என்று சரஸ்வதி அம்மாள் உரக்க சத்தம் போட்டு கத்திவிட்டு விடுவிடு என்று உள்ளே போனாள். கோடை இடி இடித்து ஆலங்கட்டி மழை பெய்து விட்டது போலிருந்தது.
மனைவியின் கோபத்தை கிட்டாவையர் சிறிதும் பொருட்படுத்தாமல், பாலகிருஷ்ணா, என்ன சமாச்சாரம்பா? குழந்தை எதுக்காக அழுகிறா என்று கேட்டார். அதன் விவரத்தை தெரிவித்து விடை பெற்று கொண்டு திரும்ப தபால் ஆபீஸுக்கு போனான். ஐயர் வீட்டில் காப்பி சாப்பிட சொன்னால் சாப்பிடுவதற்காக தயாராக அவன் வந்திருந்தான். ஆனால் அங்கு நடந்த ரகளை பார்த்துவிட்டு உடனே திரும்பினான். தபால் ஆபீஸை அடைந்ததும், சார், பட்டாமானியம் கிட்டாவையர் இவ்வளவு சாதுவா இருக்காரே, அவருக்கு வாய்த்த சம்சாரம் ரொம்ப பொல்லாத அம்மா சார். சற்று நேரத்துக்குள்ள எவ்ளோ ரகல பண்ணிட்டா என்றான். என்னடா பாலகிருஷ்ணா இப்படி சொல்ற? கிட்டாவையர் சம்சாரம் பரம சாதுவாயிற்றே, இருக்கிற இடம் தெரியாதே. நான் எத்தனையோ தடவை போயிருக்கேன், அந்த அம்மாவின் குரலை கூட கேட்டதில்லையே என்றார் நாயுடு. உங்க துர்துஷ்டம் சார், அது இன்னைக்கு நீங்க வந்திருந்தா பாத்திருப்பீங்க. அடே அப்பா, தாடக சூர்பனக எல்லாம் அப்புறம்தான். மொத்தத்துல இந்த பெண் பிள்ளைகளை கட்டிக்கிட்டு மாரடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் என்றான் பாலகிருஷ்ணன். பாலகிருஷ்ணா, நான் சொல்றத கேளு. நீ பிரம்மச்சாரி, அதனால உனக்கு இந்த விஷயம் தெரியல. ஒவ்வொரு பெண்ணும் பிள்ளையெடுத்தும் தாடகையும் சூர்பனையும் கூடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி லக்ஷ்மியும் சரஸ்வதியும் சீதையும் அருந்தியும் இருக்கிறாங்க. புருஷன் யார கூப்பிடுறானோ அவங்க வெளி வருவாங்க. சூர்பனைய விரும்பினா சூர்பனையாகவும், சீத்தையை விரும்பினா சீதாவாவும் வருவாங்க. ஏதாவது பைத்தியக்காரத்தனமான எண்ணத்தை எண்ணிக்கிட்டு கல்யாணம் பண்ணாம இருந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்படாத என்றார் நாயுடு. ஆக கூடி கல்யாணம் செஞ்சுக்கிறது சமையல் செய்து போடுவதற்காக தானே சொல்றீங்க? நான் கல்யாணம் செஞ்சா லவ் மேரேஜ் தான் பண்ணுவேன் என்று பாலகிருஷ்ணன் சொல்லிவிட்டு அப்போது பிரபலமா இருந்த ஒரு சினிமா பாட்டை சீட்டியடிக்க தொடங்கினான். இங்கே கிட்டாவையர் தம் குழந்தையை அன்போடு தடவி கொடுத்துவிட்டு, லலிதா, ஏமா அழுகிற? கடிதத்தில் அப்படி என்ன எழுதியிருக்கு? அம்மா என்ன கேட்டார்? லலிதா விம்மலையும் தேமலையும் பிரணயத்தப்பட்டு அடக்கி கொண்டு, அப்பா, அத்தைக்கு உடம்பு சரியில்லையா, சீதா எழுதியிருக்கா, உங்களுக்கு இதோ கடிதம் வந்திருக்கிறது என்று சொல்லி தான் கொண்டு வந்த இரண்டு கடிதங்களையும் அவரிடம் கொடுத்தாள். கிட்டாவையர் முதலில் ஒரு கடிதத்தை படித்து பார்த்தார். உடனே அவருடைய கண்களிலும் நீர் பெருகத் தொடங்கியது. உள்ளே சென்று சாய்மான நாற்காலியில் சாய்ந்தார். சரஸ்வதி அம்மாள் சற்று நேரத்துக்கெல்லாம் சாந்தமான குரலில், சாப்பிட வரலாமே என்றார். கிட்டாவையர் அது காதில் விழாதவர் போல் மௌனமாயிருந்தார். ஏன் கவலையா இருக்கிறீங்க? கடிதத்துல என்ன எழுதியிருக்கு என்று சரஸ்வதி அம்மா மீண்டும் கேட்டாள். ராஜத்துக்கு உடம்பு சரிப்படவில்லையா என்றார் கிட்டாவையர். உடம்பு சரிப்படவில்லைன்னா என்ன, தானே சரியா போயிட போகுது. இதுக்காக சாப்பிடாம இருக்க போறீங்களா? வாங்க, குழந்தைங்கள சாப்பிட உட்காந்துட்டாங்க. இல்ல சரசு, குழந்தைங்க சாப்பிடட்டும். எனக்கு இப்போது சாப்பாடு இறங்காது. ராஜத்துக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையா, டைஃபாய்டு சுரமா, பிழைப்பது.
ரொம்ப கஷ்டம்தானா. போன வருஷமும் இப்படிதான் கடிதம் எழுதினாங்க. போய் பார்த்தா ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு நானூத்தி ஐந்து ரூபாய் செலவு வைக்கிறதுல அவங்களுக்கு எப்படி என்ன திருப்தி இருக்கிறதோ. இதை கேட்ட கிட்டாவையர் சாய்மான நாற்காலியிலிருந்து கோபமாக எழுந்தார். அப்போது பிரிக்காமல் வைத்திருந்த இன்னொரு கடிதம் கீழே விழுந்தது. இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற நாவல்களையும் கதைகளையும் கேட்க Tamil talk Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் எஸ் ஏ தமிழுடன் இணைவோம். நன்றி.